வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். அறிவியலில் புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொண்டு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க பாடுபடுமாறு இளைஞர்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் உலகின் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தமாக அமையும் என்று ஐரோப்பிய யூனியன் தலைவர் திருமதி உர்சுலா வான் டெர் லெயன் கூறியுள்ளார். தமிழகத்தில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டுமென மாணவர்கள் மற்றும் கல்வியாளர்கள் விரும்புவதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த ஜனவரி மாதத்தில் இருபத்து மூன்று லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு யு பி ஐ பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். தேசிய அறிவியல் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. நோபல் பரிசு பெற்ற இயற்பியல் விஞ்ஞானி சர் சி வி ராமனின் ராமன் விளைவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு இதே நாளில் கண்டுபிடிக்கப்பட்டதை போற்றும் வகையில் இந்நாள் ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அறிவியல் மீது ஆர்வம் கொண்டுள்ள இளம் கண்டுபிடிப்பாளர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அறிவியலை தொடர்ந்து பிரபலப்படுத்துவதுடன் புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொள்வதன் மூலம் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அறிவியலை பயன்படுத்துவோம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் வெளியிட்டுள்ள செய்தியில் தலைசிறந்த இயற்பியல் விஞ்ஞானியான சர் சி வி ராமனுக்கு இந்நாளில் மரியாதை செலுத்துவதாக கூறியுள்ளார். இதே நாளில் அவர் கண்டுபிடித்த ராமன் விளைவு அறிவியல் தொழில்நுட்பத்துறையில் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் திரு ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய யூனியன் தலைவர் திருமதி உர்சுலா வான் டெர் லெயன் இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் இருதரப்பு குழுக்கள் அளவிலான பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இரண்டு நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள அவர் இன்று புதுதில்லி ஹைதராபாத் இல்லத்தில் நடைபெற்ற இந்தியா ஐரோப்பிய யூனியன் வர்த்தக மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில் கூட்டத்தில் உரையாற்றினார். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் உலகின் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தமாக அமையும் என்று அவர் கூறினார். இருதரப்புக்கும் பயனளிக்கக்கூடிய இந்த ஒப்பந்தத்தை இந்த ஆண்டுக்குள் நிறைவேற்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியிடம் வலியுறுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். இருதரப்புக்கும் இடையேயான உலகளாவிய ஒத்துழைப்புகளை மேலும் விரிவுபடுத்துவது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் கலாச்சாரம், ஜனநாயகம், வரலாறு போன்றவை தம்மை பெரிதும் ஈர்த்துள்ளதாகவும் திருமதி உர்சுலா வான் டெர் லெயன் தெரிவித்தார். இந்த கூட்டத்தின் முடிவுகள் குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் செமி கண்டக்டர், செயற்கை நுண்ணறிவு, ஆறு ஜி தொழில்நுட்பம், மின்சார வாகனம், பசுமை ஹைட்ரஜன் மற்றும் இருதரப்புக்கும் பயனளிக்கக்கூடிய வர்த்தக நடைமுறைகள் குறித்து ஐரோப்பிய யூனியன் நிர்வாகிகளுடன் விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் ஒத்துழைப்பு, தூய்மையான மற்றும் பசுமை எரிசக்தி துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக கூறியுள்ள திரு ஜெய்சங்கர், இந்த ஆக்கப்பூர்வ விவாதங்கள் புதிய பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளுக்கு வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக மத்திய அமைச்சர்கள் திரு பியூஷ் கோயல், திரு மனோகர்லால் ஆகியோரும் ஐரோப்பிய யூனியன் தலைவரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். நாட்டில் கடந்த ஜனவரி மாதத்தில் இருபத்து மூன்று லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு யு பி ஐ பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மொத்தம் பதினாறு புள்ளி ஒன்பது ஒன்பது பில்லியன் பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இது இதுவரை இல்லாத சாதனை என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்தியாவில் சில்லறை பணப்பட்டுவாடாவில் எண்பது சதவீத அளவுக்கு யு பி ஐ மூலம் டிஜிட்டல் பரிவர்த்தனை நடைபெறுவதாகவும் மத்திய அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பிரயாக்ராஜில் நடைபெற்ற மகா கும்பமேளாவில் பங்கேற்க இயலாத உத்தரப்பிரதேச மக்களுக்கு புனித நீர் அனுப்பி வைக்கப்படும் என அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். கும்பமேளா பணிக்காக பிரயாக்ராஜ் வந்த தீயணைப்புத் துறையினர் இன்று தத்தமது மாவட்டங்களுக்கு திரும்புவார்கள் என்றும் அவர்கள் மூலம் இந்த புனித நீர் மாநிலத்தில் உள்ள எழுபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த புனித நீரை பெற்றுச் சென்று மக்கள் தங்களது வீடுகளில் பூஜைகளை செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது உடல் பருமனை குறைப்பதற்கான இயக்கம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டுமென மாணவர்கள் மற்றும் கல்வியாளர்கள் விரும்புவதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னையில் தமிழகத்தின் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள், கல்வியாளர்கள், வர்த்தகம், சுகாதாரம், விருந்தோம்பல் துறையினர், புத்தாக்க தொழிலில் ஈடுபட்டுள்ள இளைஞர்கள் மற்றும் மகளிர் தொழில் முனைவோருடன் அவர் கலந்துரையாடினார். கூட்டத்தில் பேசிய ஆளுநர், தென் மாவட்டங்கள் மனித வளமும் இயற்கை வளமும் மிகுந்துள்ள போதிலும் அவற்றை இதுவரை முறையாக பயன்படுத்தவில்லை என்றார். அப்பகுதியை தொழில்மயமாக்குவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ள போதிலும் தென் மாவட்டங்கள் புறக்கணிக்கப்படுவதாகவும் ஆளுநர் குறிப்பிட்டார். இளைஞர்களிடையே போதைப் பழக்கம் அதிகரித்து வருவது கவலையளிக்கக்கூடியது என்றும் அவர் கூறினார். தமிழக அரசு இருமொழிக் கொள்கையில் பிடிவாதமாக இருப்பதால் தங்களுக்கான வாய்ப்புகள் பறிபோகிறது என்று மாணவர்கள் கருதுவதாகவும் அவர் தெரிவித்தார். ஹிந்தி எதிர்ப்பு என்ற பெயரில் தென்னிந்திய மொழிகளை படிப்பதற்கு கூட அனுமதிக்கப்படுவதில்லை என்று மாணவர்கள் கவலை தெரிவிப்பதாகவும் திரு ஆர் என் ரவி கூறினார்.
ஆந்திர மாநில அரசின் வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட் அம்மாநில சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. நிதியமைச்சர் திரு பையாவுல் கேசவ் இதனை தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் பள்ளிக் கல்வித்துறைக்கு முப்பத்து ஓராயிரத்து எண்ணூற்று ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வேளாண் பட்ஜெட்டை அத்துறைக்கான அமைச்சர் திரு அச்சநாயுடு தாக்கல் செய்தார். இதில் வேளாண் துறைக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பீகார் மாநில பட்ஜெட் கூட்டத்தொடர் பாட்னாவில் இன்று தொடங்கியது. சட்டப்பேரவை மற்றும் மேலவையின் கூட்டுக் கூட்டத்தில் அம்மாநில ஆளுநர் திரு ஆரிஃப் முகமது கான் உரையாற்றி கூட்டத்தொடரை தொடங்கி வைத்தார். பீகாரின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு அம்மாநில அரசு அயராது பாடுபட்டு வருவதாக ஆளுநர் தமது உரையில் பாராட்டு தெரிவித்தார். நேபாளத்தில் இன்று அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவாகியுள்ளது. நேபாள தலைநகர் காத்மண்டுவிலிருந்து அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பைரவ் குந்தா பகுதியில் மையம் கொண்டிருந்த இந்த நிலநடுக்கம் பீகார், சிக்கிம் மற்றும் மேற்குவங்க மாநிலங்களிலும் உணரப்பட்டதாக தேசிய நிலநடுக்கவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா திபெத் எல்லைப் பகுதியிலும் நிலநடுக்கத்தின் தாக்கம் இருந்ததாகவும் அது கூறியுள்ளது. ஐ நா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என இந்தியா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. ஐ நா பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றிய இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி திரு பர்வதனேரி ஹரிஸ் இந்த சீர்திருத்தத்தை உடனடியாக மேற்கொள்வது அவசியம் என்றார். அமெரிக்க ராணுவத்தில் பணியாற்றும் திருநங்கைகளை அடையாளம் கண்டு பணி நீக்கம் செய்ய அந்நாட்டு ராணுவ தலைமையகமான பென்டகன் உத்தரவிட்டுள்ளது. அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவுறுத்தலின்படி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ள பென்டகன், ராணுவத்தில் பணியாற்றும் திருநங்கைகளை அடையாளம் காண்பதற்கான நடவடிக்கைகளை அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் மேற்கொள்ளுமாறு ராணுவத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கும் உத்தரவிட்டுள்ளது. தற்போது பணியில் உள்ள ராணுவ வீரர்கள் தங்களது பாலுணர்வில் மாற்றம் தெரிந்தாலோ அல்லது அதற்காக சிகிச்சை பெற்று வந்தாலோ இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டுமெனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருநங்கைகளை அடையாளம் கண்ட பின் முப்பது நாட்களுக்குள் அவர்களை பணியிலிருந்து விடுவிக்க வேண்டுமென்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சாலையோர வியாபாரிகளுக்கான மத்திய அரசின் ஸ்வநிதி திட்டம் மதுரை மாவட்டத்தில் முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கிடைக்கும் கடனுதவி தங்களுக்கு பெரும் பயனளிப்பதாக உள்ளது என்று பயனாளிகள் தெரிவித்துள்ளனர்.
நான் வண்டியூர்ல சௌராஷ்டிரபுரத்துல பத்து பதினஞ்சு வருஷமா நான் கடை வச்சிருக்கேன், பழக்கடை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வட்டிக்கு தவணைக்குன்னா பதினஞ்சு வருஷமா வாங்கிட்டு இருக்கிறோம். இப்ப சாலையோர வியாபாரிகளுக்கு மத்திய கவர்மெண்ட்ல இருந்து லோன் கொடுக்குறாங்க. அது எங்களுக்கு உபயோகமா இருக்கு. பத்தாயிரம் ரூபா நான் வாங்கியிருக்கிறேன். நல்லபடியா கட்டினா அடுத்த லோன் தரதா சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு லோன் கொடுத்து உதவுனதுக்கு மத்திய கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
நான் சாலை ஓர வியாபாரி கார்டும் வச்சுருக்கேன். ஆனால் வந்து எனக்கு மொ மொதல் பத்தாயிரம் லோன் கொடுத்தாங்க, கரெக்டாக கட்டினேன். அதே மாதிரி இருபதாயிரம் லோனும் வாங்கியிருக்கேன், அதையும் கரெக்டாக கட்டிட்டேன். இப்போ ஐம்பதாயிரம் லோன் வாங்கியிருக்கேன், அதையும் கரெக்டாக கட்டியிருக்கேன். மத்திய அரசாங்கம் இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தனால எனக்கு வந்து ஒரு சரியான ஒரு பயன் இருக்குது. நல்லபடி ஒரு எந்த கடன் எங்கே வாங்காமல் மத்திய அரசாங்கம் இது வந்து சரியான எனக்கு வந்து நல்ல ஒரு திட்டம் கொடுத்துட்டு இருக்கு. மத்திய அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றி.
மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி பெங்களூருவில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அறிவியலில் புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொண்டு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க பாடுபடுமாறு இளைஞர்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் உலகின் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தமாக அமையும் என்று ஐரோப்பிய யூனியன் தலைவர் திருமதி உர்சுலா வான் டெர் லெயன் கூறியுள்ளார். தமிழகத்தில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டுமென மாணவர்கள் மற்றும் கல்வியாளர்கள் விரும்புவதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த ஜனவரி மாதத்தில் இருபத்தி மூன்று லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு யு பி ஐ பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.